ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கூடியது 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு தமிழ் எக்ஸாமோட அரசு வெளியிட்ட விடை குறிப்புகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை ஃபைனலாக எடுத்தால் இப்போ கரெக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக எழுதியிருக்கீங்களா அப்படிங்கிறது ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. வாங்க, இப்போ 1 மார்க்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. As it is 1 mark நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். பட் கொஸ்டின் ஆன்சருக்கு எப்படி ஸ்டெப் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பாருங்கள். பொருத்தமான விடை எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாருங்கள், அமருங்கள், தண்ணீர் அருந்துங்கள், வருகைக்கு மகிழ்ச்சி. ஸோ இது எல்லாத்தையுமே ஆஃப் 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 அப்படின்னு கூடிய மார்க் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருத்தமாக எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் 17வது கொஸ்டினுக்கும். ஸோ அது எப்படி நீங்கள் எழுதியிருந்தாலும் கொஸ்டின் டேக் போட்டு எழுதியிருந்தாலும் உங்களுக்கு வந்து மார்க் கிடச்சிரும். அதே போல் வந்து 18th கொஸ்டினுக்கும் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஆஃப் ஆஃப் மார்க். 4 எழுதியிருந்தீங்க அப்படின்னா 4 ஆஃப் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 19, 20 இது எல்லாத்துக்குமே ஆஸ் it is இங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். அதுக்கப்புறம் 5 வினாக்களுக்கு மட்டும் விடை எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன வினா, அரியா வினா, ஐயா வினா. ஸோ இது ரெண்டு எழுதியிருந்தீங்கன்னா ஒவ்வொரு மார்க் அப்படின்னு கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பிரிச்சிருந்தீங்கன்னாவே ஒரு மார்க், அதுக்கப்புறம் பிரித்ததுக்கப்புறம் அதை என்னென்னு எழுதியிருந்தீங்கன்னா அனதர் 1 மார்க். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கான கொஸ்டின்ஸை தனியாக பேப்பர் கரெக்ஷன் போகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு மார்க் கிடச்சிருக்காது. ரைட். ஸோ 1 மார்க்ஸ் பொறுத்தவரையும் பிரச்சனை இல்லை, 2 மார்க்ஸ் பொறுத்தவரையும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 மார்க்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் it is 3 point இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் இதில் சொல்லியிருக்காங்க. பொருத்தமாக விடை எழுதிப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இவற்றுள் ஏவையேனும் 2 நூட்கள் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். அதுக்கப்புறம் 31க்கு வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமான விடை எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 32க்கு வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு 1.5 மார்க்ஸ், செகண்ட் பாயிண்ட்டுக்கு 1.5 மார்க். 33க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டுக்கும் 1.5 1.5 3 மார்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கம்பல்சரி கொஸ்டின் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா அடி பிறழாமல் எழுத வேண்டும். அதுக்கு ஒன்று கட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா திணை பொறுத்தவரையிலும் 3 எழுதிருக்கணும். அதாவது இது வஞ்சித்திணை, மண்ணா கொண்டு போர் புரிதல், வஞ்சிப்பூவை சூடுவார். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எழுதியிருக்கணும்.
அதுக்கப்புறம் அடுத்த அணி எழுதும்போது இது நிரல் நிறை அணி. அதுக்கப்புறம் சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே பொருள் கொள்வதுன்னு எழுதியிருக்கணும். ஸோ எழுதிட்டு நீங்கள் வந்து இந்த பாயிண்ட்ஸில் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மார்க் கிடச்சிரும். கண்டிப்பாக சீர் அசை கண்டிப்பாக பிரித்து எழுதியிருப்பீங்க. இதுக்கு 3 மார்க் அப்படியே கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 மார்க்ஸ் வந்து பொறுத்தவரையிலும் ஈச் ஒன் ஒன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொருத்தமாக கருத்துக்கள் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கீங்களான்னு ஒன் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த விண்ணப்பம் பொறுத்தவரையிலும் அனுப்புனருக்கு அரை மார்க்கு, பெறுநருக்கு அரை மார்க்கு, பொருளுக்கு வந்து அரை மார்க்கு, கடித செய்திக்கு 2 மார்க், முடிவு ஒப்பம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அரை மார்க்கு, இடம் நாளுக்கு அரை மார்க்கு, உரைமேல் முகவரிக்கு அரை மார்க். ஸோ இவற்றின் அடிப்படையில் விடை திருத்தல் இருக்க வேண்டும் இருக்காங்க. நண்பனுக்கு கடிதம் அதே போல் உங்களுக்கு வந்து இடம் நாள், விழித்தல், கடித செய்தி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எழுதிங்கன்னா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து காட்சிக்கு ஏற்றவாறு பொருத்தமாக எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் 40க்கு. 41க்கு வந்து படிவம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக ஃபில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் வந்து கிடச்சிரும். அதே போல் வந்து 42 அதே தான், பொருத்தமாக 5 நன்மைகள் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். மொழிபெயர்ப்பு வந்து பொருத்தமாக மொழிபெயர்ப்பிலும் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்படி எழுதியிருப்பீங்க அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து செவி மாற்றுத்திறனாளிக்கான விடை எழுதிங்கன்னா உங்களுக்கு டெஃபனாக மார்க் கிடைக்காது. 8 மார்க்ஸ் பொறுத்தவரையிலும் 43ல் வந்து பார்த்திங்கன்னா முன்னுரைக்கு அரை மார்க் கொடுக்குறாங்க, முடிவுரைக்கு அரை மார்க். ஸோ அதை என்னென்னு எழுதினாவே ஒரு மார்க் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொடுக்குற அந்த சப்டைட் போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரை கலைஞர், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 மார்க், 1.5 மார்க். நாடக கலைஞருக்கு மட்டும் 1 மார்க் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 43க்கு தமிழின் சொல் வளம், அது வந்து பார்த்திங்கன்னா தமிழின் சிறப்புகளுக்கு 2, தமிழின் சொல் வளத்துக்கு 2, புதிய சொல் இலக்கண சொல்லாக்கத்திற்கான தேவைகள் அதுக்கு 4 மார்க். பொருத்தமாக விடை எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மேரியின் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னுரை முடிவிற்கு 6 6 மார்க் கொடுத்துருக்காங்க. மேரியின் குடும்பம் பற்றி எழுதுனீங்கன்னா 1 மார்க். கதைப்பகுதியை ஒட்டி கருத்துக்கள் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். அதாவது கதையை ஒட்டி நீங்களா ஏதாச்சும் ஒரு கருத்துக்கள் எழுதியிருந்தாலும் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சிறந்த பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முன்னுரை முடிவுரைக்கு 2 மார்க் உங்களுக்கு வந்துடும். கடின உழைப்பாளர் அப்படின்னு எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு 2 மார்க். சிறப்பு மிக்கவருக்கு 2 மார்க். போட்டத்தக்கவர் எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு 2 மார்க். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 8 மார்க் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பொருத்தமாக கருத்துக்கள் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொருட்காட்சி பொறுத்தவரையிலும் உங்களுக்கு முன்னுரை முடிவுரைக்கு 6 6 மார்க் கொடுத்துருக்காங்க. உட்தலைப்புகளில் கீழ் பொருத்தமான கருத்துக்கள் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். ரைட். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நுழைவாயில், புத்தக அரங்கு, வேளாண்மை அரங்கு, கேளிக்கை அரங்கு, அதுக்கப்புறம் போக்குவரத்து அரங்கு, இது மாதிரி வந்து நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் கொடுத்துருப்பாங்க.